யத்துள்ளா அலி ஹாமி அவர்கள் எங்கே இந்த யுத்தத்திற்கு பிறகு அவர் எங்கே அடுத்த நாளே மீடியாவில் வந்து நான் சொல்லி பேச வேண்டிய பல பேசினார் குறிப்பாக நாங்கள் அமெரிக்காவினுடைய கண்ணத்தில் அரைந்திருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்தி இருந்தார் இந்த வார்த்தை தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப கோபத்தை உண்டாக்கி இருக்குது ரொம்ப தாங்க முடியாத ஒரு எரிச்சல் அவருக்கு உண்டாக்கி இருக்குது அதனால் அவர் உடனே மீடியாக்களை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா ஈரான் மேல நாங்கள் நிறைய தடைகள் விதிச்சிருக்கிறோம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு தான் நான் நினச்சேன் நீக்கணும்னு தான் நினச்சேன் ஆனால் ஆயிரத்துல்லா அலு ஹாமனி பேசின பேச்சு எனக்கு ரொம்ப வெறுப்பையும் கோபத்தையும் உண்டாக்கிடுச்சு எனவே அதெல்லாம் நான் நீக்கிற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்ட்டாரு எது எப்படி போனாலும் ஆயிரத்துள்ள அலு ஹாமனியினுடைய அந்த பேச்சுக்கள் அமெரிக்கா அதிபரை ஆட்டங்காரணம் செய்திருக்கிறது என்பது புரிகிறது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஒரு காட்டமான அறிக்கை ஆயத்துல்லா அலி ஹாமினி தொடர்பாக வெளியாகி இருக்கிறது நமக்கு தெரியும் ஈரானுடைய அதி உச்ச தலைவராக சுப்ரீம் லீடராக பார்க்கப்படக்கூடியவர் ஆயத்துல்லா அலி ஹாமணி ஈரான் நடக்கக்கூடிய அனைத்து விவகாரங்களையும் இறுதி முடிவெடுக்கக்கூடியவர் அவர் தான் நம்ம நாட்டை பொறுத்தவரையில் சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது ஜனாதிபதி இருக்கிறாங்க அந்த நாட்டை பொறுத்தவரையில் அந்த நாட்டினுடைய கடைசி முடிவை சுப்ரீம் கோர்ட் கூட எடுக்காது ஜனாதிபதி கூட எடுக்க மாட்டாங்க சுப்ரீம் லீடர் என்று சொல்லக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமணி அவங்க தான் எடுப்பாங்க எனவே ஆயத்துல்லா அலி ஹாமணி அவர்கள் எங்கே இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு அவர் எங்கே என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் அடுத்த நாளே மீடியாவில் வந்து நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய பல விவகாரங்களை பேசினார் குறிப்பாக கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உதை போர்ட் உதை ராணுவ தளத்தின் மீது நடத்திய தாக்குதலை பற்றி சொல்லும்போது நாங்கள் அமெரிக்காவினுடைய கண்ணத்தில் அரைந்து இருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்தி இருந்தார் இந்த வார்த்தை தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப கோபத்தை உண்டாக்கி இருக்குது ரொம்ப தாங்க முடியாத ஒரு எரிச்சல் அவருக்கு உண்டாக்கி இருக்குது அதனால் அவர் உடனே மீடியாக்களை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா இரான் மேல நாங்கள்

சுகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கருத்தை சொல்றார் காரணம் என்னன்னா அமெரிக்காவினுடைய உளவுத்துறை இருக்குது அமெரிக்காவினுடைய உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்னா ஈரானுடைய அணு நிலையங்கள் இஸ்பஹான் அதே போன்ற அதே நேரத்தில் போட்டோ இந்த மூன்று இடங்கள்ல அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் ஃபெயிலியர்ங்கிறாங்க அந்த தாக்குதல்களால ஈரானுக்கு எந்த விதமான இழப்பும் ஏற்படலை என்பதை அமெரிக்காவினுடைய உளவுத்துறையே மிக தெளிவாக திட்டவட்டமாக சொல்றாங்க இஸ்ரேலுடைய ஊடகங்களும் இஸ்ரேலிய பிரதமர் கல்வி ஊத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த நிலையில் அவர் ஆல்ரெடி நியூயோர்க் டைம் சிஎன்என்ஓட எல்லாம் என்ன கோவம்னு சொன்னா இந்த செய்தியை பரபரப்பா திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா சொன்னது பொய் அடி வாங்கி தான் வந்திருக்காங்க என்கிற செய்தியை இந்த நிலையில ஆயத்துல்லா அலி ஹாமணி அவங்களும் நாங்க அமெரிக்காவுடைய கண்ணத்துல அரைஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி முடிய அவருக்கு தாங்க முடியாம போயிடுச்சு வெற்றி எங்களுக்கு தான் நாங்கள் தான் ஜெயித்திருக்கிறோம் அமெரிக்காவுடைய கண்ணத்தில் அரைந்திருக்கிறோம் என்று இவர் சொல்றாரு ஈரானுடைய தொலைக்காட்சிகள் இந்த யுத்த நிறுத்தம் வந்ததோட என்ன சொன்னாங்கன்னா அமெரிக்கா கெஞ்சியது தான் நாங்கள் யுத்த நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டோம் என்று சொல்லி ஈரானுடைய தொலைக்காட்சிகளும் சொல்லி இருந்தது இதெல்லாம் சொல்லி காட்டி தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறான்னா தேவைப்பட்ட நாங்கள் திரும்ப தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறாரு இதே நேரத்தில் ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணுத்தடுப்பு முகமை என்ன கேட்குறாங்கன்னா நாங்கள் ரனுடைய அணு தயாரிக்கிற நிலையங்களை பரிசோதிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும்கிறாங்க அதுக்கு இன்றைக்கி ஈரான் ரொம்ப சிம்பிளாக ஒரு பதில் அப்பாஸ் ஆராய்ச்சி ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்னன்னா அதாவது நீங்கள் எங்கள் ஊருக்குள்ளே வந்து அமெரிக்கா நடத்தின தாக்குதல்களில் எங்களுக்கு அழிவு வந்திருக்குதா இல்லையா என்கிறத பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை சொல்லுங்கள் அதை பற்றி யோசிப்போம் ஆனால் அதை பார்க்கறதுக்காக பொய்ய சொல்லிக்கிட்டு வராதிங்க இப்போ என்னென்னா ஈரானுக்கு அமெரிக்கா போட்ட குண்டில் எந்த பாதிப்பும் வரலங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு ஆனால் இப்போ என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா சர்வதேச அணுத்தடுப்பு முகமையினுடைய தலைவரையாவது ஈரானுக்குள்ள அனுப்பி நம்ம அடித்தது அவங்களுக்கு பட்டு இருக்குதா இல்லையா வலிச்சிருக்குதா வலிக்க அழிஞ்சிருக்குதா அழியலையா என்கிறத செக் பண்ணிக்கிறனும் அதுக்காக என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா அவருக்கு அனுமதி தாங்கிறாங்க ஈரான் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க நாங்க உங்களுடைய சர்வதேச அணுத்தடுப்பு முகமையோடு இனி இல்லை நீங்க சொல்றது எதுக்கும் ஆக மாட்டோம் நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ள வரக்கூடாது எந்த அனுமதியும் இல்லை என்று சொல்லி அறிவித்து விட்டார்கள் எனவே நீங்கள் உள்ளே வர முடியாது என்பது திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்ட காரணத்தினால உள்ள என்ன நடந்திருக்குதுங்கிறத சேற்ற இமேஜுகள் தான் பார்க்க முடியுதே தவிர உண்மையிலேயே அமெரிக்காவுடைய தாக்குதலால் ஈரானுக்கு ஏதாவது நடந்திருக்குதா என்று சொன்னால் திட்டவட்டமாக இரானும் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் எந்த அழிவும் ஏற்படலங்கிறாங்க அமெரிக்க ஜனாதிபதி என்ன அழிவு வந்திருக்கு உளவுத்துறை மிக தெளிவாக இல்லை என்னும் போது அமெரிக்க ஜனாதிபதி இப்படி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றே அவருடைய ஊடக பேச்சில் என்ன சொல்றாருன்னா ஆயத்துள்ளா அலி ஹாமனி எங்களுக்கு லேசான இலக்காக இருந்தார் நாங்கள் நினைச்சிருந்தா அவரை கொண்டிருக்கலாம் எனக்கு தெரியும் அவர் இருந்த இடம் கூட ஆனால் அவரை கொல்ல நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிருந்தா கொண்டிருப்பேன் ஆனால் கொல்ல விரும்பல என்று சொல்லி ரொம்ப த்ரெட்டிங் பண்ணுகிற விதமாக ஆயத்துள்ளா அலி ஹாமனி அவங்களை இலக்கு அவர் பேசியிருக்கிறார் அமெரிக்க அதிபருடைய இந்த பேச்சு என்பது சர்வதேச மட்டத்தில் அவர் யாருங்கிறத திரும்ப திரும்ப காட்டிக்கொண்டிருக்க அதே நேரத்தில் ஈரான் தன்னுடைய கெத்தை விடாம அமெரிக்காவோடு மீண்டும் மீண்டும் இந்த பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது எங்களுடைய அணு திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து கடைப்பிடிப்போம் எங்களுடைய அணு ஆயுத உருவாக்க அந்த பயன்களை யுரேனிய செறிவூட்டலை யாரும் தடுக்க முடியாது என்பதை ஆயிரத்துள்ளா அலி ஹாமணி மீண்டும் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்க அதிபருடைய இந்த எச்சரிக்கை மணி ஒழிக்கும் விதமான பேச்சு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் ஈரான் இதற்கு ஈரானுடைய ஆயிரத்துள்ளா அலி ஹாமணி அவங்களோ ஈரானுடைய அரசாங்கமோ உத்தியோகபூர்வமாக பதில் சொல்லவில்லை எது எப்படி போனாலும் அந்த அமெரிக்க அதிபரை செய்திருக்கிறது என்பது புரிகிறது எனவே பார்ப்போம் என்ன செய்ய போகிறது அமெரிக்கா என்ன செய்ய போகிறது என்று மீண்டும் கை வைத்தால் என்ன நடக்கும் என்பதும் அவர்களுக்கு தெரியும் எனவே இது ஒரு சொல்லலாமே தவிர ஒரு யுத்தத்திற்கான ஒரு முனைப்பாக அவர்கள் எடுக்க முடியாத அப்படியான ஒரு யுத்தம் ஏற்படுமாக இருந்தால் அது நிறுத்த முடியாத தவிர்க்க முடியாத யுத்தமாக மாறிவிடும் யுத்தங்கள் ஏற்படக்கூடாது யுத்தங்கள் அமைதியான உலக திரும்ப வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு எதிர்வருகிற முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மூன்றரை மணிக்கு கொழும்பு கம்பெனி தெருவில் இருந்து அமெரிக்க தூதுவர் ஆலயத்தை நோக்கி பாலஸ்தீன விடுதலை பேரணி நடைபெற இருக்கிறது நிறைய மாற்றுமத சகோதரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த பேரணியை ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள்தான் இத இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே நிறைய சகோதரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வில் நாடு முழுவதும் இருந்து சகோதரர்கள் இளைஞர்கள் பங்கெடுங்கள் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக வாகிறது ஆனால் அஹமதுல்லாஹி ரப்பில் ஆலமின்